ராகவம் கருணாகரம் முனிசேவிதம் சுரவந்திதம் ஜானகீவதனாரவிந்ததிபாஸ்கரம் குணபாசனம் வாலிசூலிகிதீஷணம் ஹனுமத்பிரியம் கமலேஷணம் யாதுதானபயங்கரம் ராம ராம நமோஸ்துதே. ராம ராம நமோஸ்துதே. ஜெய ராமச்சந்திர நமோஸ்துதே. ஜெய ராகவாய நமோஸ்துதே. தேவதேவ நமோஸ்துதே. ஜெய தேவராஜ நமோஸ்துதே. வாசுதேவ நமோஸ்துதே. ஜெய வரதராஜ நமோஸ்துதே. சீர்பூத்த செழுங்கமலத் திருத்தவிசில் வீற்றிருக்கும் நீர்பூத்த திருமகளும் நிலமகளும் அடிவருட சிறைப்பறவை புறம்காப்ப சேனையோர்கோன் பணிகாப்ப நரைப்படலை துழாய் மார்பில் ஞாயிறு போல் மணி விளங்க அரியதானவர் கடிந்த ஜம் ஐம்படையும் புடைதயங்க கரியமால்வரை முளரிக்காடு என்று கிடந்தாங்கு பாயிரநாள் பறைபாவ பார்க்கடலில் பருமணி சூட்டு ஆயிரவாய் பாம்பு அணைமேல் அரிதுயிலின் இனிதமர்ந்தோய். பிள்ளை பெருமாளையங்காருடைய பாடல் இது. எல்லோருக்கும் அடியேனுடைய பணிவான நமஸ்காரங்கள். மகாபக்த விஜயம் என்னும் தலைப்பிலே நாம் பல்வேறு வடதேசத்து மகான்களுடைய சரிதங்களை ருசித்து அனுபவித்து வந்திருக்கிறோம். இன்றைய தினம் நாம் காண இருப்பது 43வதாக நாம் காண இருப்பது ஶ்ரீ ராமச்சந்திர பட்டர் என்பவருடைய சரிதம். கோசல நாட்டிலே சரயு நதி பாயும் செழிப்புள்ள பூமியிலே நதியின் கரையை அடுத்ததாற்போல் அமலநேர் என்ற ஒரு ஊர் உண்டு. அங்கே ராமச்சந்திர பட்டர் என்னும் ஒரு பெரியவர் வாழ்ந்து வந்தார். அவர் வேத சாஸ்திரங்களை படித்தவர், பிராமணர். அவர் தினம்தோறும் உஞ்சி விருத்தி எடுத்து அதிலே வரக்கூடிய வருவாயிலே தானும் உண்டு, மீதம் இருக்க அந்த உஞ்சி விருத்தியில் கிடைக்கக்கூடிய அந்த அரிசியை சமைத்து அதில் கிடைக்கக்கூடியவற்றை சமைத்து தானும் தன் குடும்பமும் உண்டு, மீதம் உள்ளதை எல்லாத்தையும் தானம் பண்ணிடுவார் தினசரி.
இவ்வாறாக நாள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அவர் மனைவியும் இவர் செய்வதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு ஒரு உத்தமமான இல்ல தலைவியாக எந்த வகையான எதிர்பார்ப்புமின்றி அவர் கொண்டு வந்து கொடுப்பதையே வைத்துக்கொண்டு காலட்சேபம் நடந்து கொண்டிருந்தது. ஊர் மக்கள் இவரை வெகுவாக பாராட்ட ஆரம்பித்தார்கள். இவருடைய தெய்வ பக்தியும் அடுத்தவர்களுக்கு உதவக்கூடிய உபகார சிந்தையும் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே வந்தது. ஒரு நாள் இவர் உஞ்சிவர்த்தி அழித்து கொண்டு அந்த அரண்மனையை வழியே போகும்போது மேல் மாடத்தில் இருக்கக்கூடிய அந்த உப்பருகையில் இருந்து கொண்டு அரசி பார்க்குறா. எவ்வளோ அழகான தேஜஸோட எவ்வளோ அழகாக பாடிக்கொண்டு உஞ்சி விருத்தி எடுத்துக்கொண்டு நிறைவான வாழ்க்கையை வாழ்கிறாரே என்று அவருக்கு ரொம்ப ஆச்சரியம். இவருடைய தவக்கோலத்தையும் இவர் பாடி செல்லும் அற்புதமான கவிதைகளையும் கேட்ட அவள் அரசன்ட்ட சொல்கிறா. சொல்லிட்டு, சுவாமி இப்படி ஒருத்தர் இருக்காரே, இவரை நீங்கள் உங்கள் குருநாதராக ஏற்றுக்கொண்டு நன்றாக பாடிக்கொண்டு நல்ல பெருமாளை பற்றியே பாடிக்கொண்டு மிக எளிமையான தோற்றத்தில் இருக்காரே, உங்களுடைய ராஜ்யத்தில் இப்படி இருக்கலாமா? அவரை உங்களுடைய குருநாதராக ஏற்றுக்கொண்டு அவருக்கு நல்லா சுபிட்சமாக வாழ்வதற்கு வழி பண்ணா என்ன அப்படின்னு கேட்குறார். அதற்கு மன்னன் சொல்கிறார், இல்லைம்மா, அவர் முற்றும் துறந்த ஒரு ஞானி, போகமான வாழ்க்கையை விரும்ப மாட்டார். ஏதோ அன்னன்னைக்கு பெருமாளுடைய நாமாவளியை சொல்ல வேண்டியது, உஞ்சி விருத்தி எடுக்க வேண்டியது, அந்த அந்த உஞ்சி விருத்தியில் கிடைக்கக்கூடிய அன்றைய தினம் கிடைக்கக்கூடியதை வைத்து தானும் நிம்மதியாக சாப்பிட்டு மற்றவர்களுக்கும் அதை கொடுத்து மகிழ்ந்து சந்தோஷமான வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார். பணம் பொருள் இதெல்லாம் அவர் கொடுத்து விட்டால் அவருடைய சந்தோஷம் கெட்டு போயிடும், அவரும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்னு மறுக்களிக்கிறார். உடனே அவர் கூப்பிட்டு அந்த இருந்தாலும் நீங்கள் ஒரு தடவை கேட்டு பாருங்கிறார். உடனே அவர் அந்த அரசன் அந்த ராமச்சந்திர பட்டரை அழைத்து, சுவாமி நீங்கள் எனக்கு குருநாதராக இருக்க வேண்டும், எனக்கு நல்ல உபதேசங்களை சொல்லி உங்களுடைய காலட்சேபத்துக்கு நான் எல்லா வகையான உதவிகளும் செய்கிறேன்னார்.
அப்போ ராமச்சந்திர பட்டர் மறுத்து விட்டார். அரசே, நீங்கள் என் மீது வச்சிருக்கிற அன்புக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எனக்கு வசதியானதை கொடுத்து விட்டு எனக்கு என்னை வசதிப்படுத்தி விட்டால் என்னுடைய மனசு பகவானிடம் லயிக்காது. நாளைக்கு பொழுது பகவான் படியளப்பான் என்ற நம்பிக்கையோடு படுத்தால்தான் எனக்கு நல்ல நிம்மதியான தூக்கம் இருக்கும். நாளை பொழுதுக்கு என் கையில் பணம் இருக்குது என்ற ஒரு எண்ணம் வந்துவிட்டால் எனக்கு அகங்காரமும் மற்ற குணங்களும் வந்துடும். அப்போ பெருமாளை நினைக்கக்கூடிய எண்ணம் எனக்கு குறைந்து விடும். ஆகவே வேண்டாம், நான் அன்னன்னைக்கு இப்போ நிம்மதியாக இருக்கேன். நாலு நல்ல வார்த்தைகளை சொல்கிறேன், கிடைக்கக்கூடியதை நானும் சாப்பிட்டு மற்றவர்களுக்கு இல்லாதவர்களுக்கு கொடுத்து விட்டு அடுத்த நாள் பொழுது காலம்பரை பார்த்துக்குவோன்னு நிம்மதியாக தூங்கி கொண்டிருக்கிறேன். ஆகவே எனக்கு வேண்டானார். இதை போய் அரசியிடம் மன்னன் சொல்கிறார். பாத்தியா, நீ சொன்னேன்னு அவரை கூப்பிட்டு சொன்னேன், கேட்க மாட்டேன். அப்போ அந்த அரசி சொல்கிறா, சுவாமி நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் ஆம்பளைக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை. ஆண்களுக்கு ஆசையும் இருக்காது, குடும்ப பாரமும் பெருசாக தெரியாது, ஏதோ அன்னன்னைக்கு பெருமாள் மேலே இருந்துடலாம். ஆனால் பெண்கள் அப்படி இருக்க முடியுமா? நல்ல புடவை கட்டிக்கணும், ஆபரணங்கள் போட்டுக்கணுங்கிற ஆசை இருக்கும். ஆனால் இவர் வேணுமானால் அப்படி இருக்கலாம். அவருடைய மனைவியிடம் நீங்கள் போய் அவரை அழைத்து அவருக்கு வேணுங்கிற உபகாரத்தை பண்ணினா அவர் குடும்பத்தை அவ பார்த்துக்குவா. இவர் பாட்டுக்கு ஏதோ பெருமாளுக்கு பண்ணிவிட்டு இவர் நல்லது செஞ்சுட்டு இருக்கணும். தினசரி ஒரு நல்ல மகான் வந்து உஞ்சி விருத்தி எடுத்து சாப்பிடுவது என்பது நமக்கு நல்லா இருக்காது, நல்லதாக இருக்காதே, நம்ம நாட்டுக்கு நல்லது இல்லையே அப்படின்னு. சரி, நீ சொல்கிறதும் சரிதான் என்று காவலாளிகளை அனுப்பி அந்த ராமச்சந்திர பட்டர் உஞ்சவிருத்திக்கு போனதுக்கப்புறம் காவலாளிகள் போய் அரசர் கூப்பிட்டாருன்னு சொல்லி சகல மரியாதையோடு அவருடைய மனைவியை அழைத்து கொண்டு வருகிறார்கள். மனைவி வந்துடுறா அரண்மனைக்கு. வந்த உடனே அவரை வணங்கி, அரசனும் அரசியாரும் வணங்கி வேணுங்கிற பொருள், நகை, ஆபரணங்கள், விலை உயர்ந்த பட்டு சேலை எல்லாம் கொடுத்து இதை வைத்து கொண்டு சந்தோஷமாக வாழுங்கோ. ஏன் தினசரி உஞ்சி விருத்தி எடுத்து இவ்வளோ பெரிய மகான், இவ்வளோ குரல் வளமும் நல்ல பக்தி ஞானம் உள்ளவர், எதுக்காக தினமும் உஞ்சி விருத்தி எடுத்து கஷ்டப்படணும்? அரண்மனையிலேருந்து உங்களுக்கு வேணுங்கிறத தரேன் என்று சொல்லி அவளுக்கும் நல்ல ஆபரணங்களையும் பட்டுப்புடவையும் கொடுத்து அனுப்புகிறார்.
இவர் உஞ்சி விருத்தி எடுத்து விட்டு வீட்டுக்கு வந்து பார்க்குறார். மனைவி இந்த வஸ்திரங்களையும் அரசன் கொடுத்தாருங்கிறத எல்லா விஷயங்களையும் சொல்கிறார். உடனே கடிந்து கொள்கிறார். ஏம்மா, திருமணம் செய்த நாளிலிருந்து எந்த வகையான ஆசையும் இல்லாமல் எனக்கு என்னோட குடும்பம் நடத்தி வந்தாய். நான் உன்னை பற்றி பெருமையாக நினைத்து கொண்டு இருந்தேன், என்னுடைய மனசுக்கு ஏற்றவளாக இருக்கிறான்னு. உன்னோட மனசுக்குள்ளே எப்படி ஒரு ஆசை இருந்தால் நீ இந்த அரசன் கொடுத்த ஆபரணங்களையும் இதையும் வாங்கி கொண்டு வந்திருக்கிறாய். இந்த ஆபரணங்களும் நம்முடைய செல்வ வசதி வாய்ப்பு நமக்கு வந்துவிட்டால் பெருமாளுடைய எண்ணம் நமக்கு போய்விடுமே, அதை பற்றி யோசிச்சியா என்று அவரை கடிந்து விட்டு உடனே ஒரு பரிகார ஹோமம் ஒன்று பண்ணுறேன்னு ஹோமம் பண்ணுறார். ஹோம அக்னி மூட்டி அந்த அக்னியிலே பூர்ணாவதிக்கு உண்டான மந்திரம் சொல்லும்போது இவர்கள் கொடுத்த, அரசன் கொடுத்த அந்த விலை உயர்ந்த பட்டு வஸ்திரங்கள் ஆபரணங்கள் எல்லாத்தையும் பூர்ணாகுதியாக போட்டு அக்னியில் போட்டுருவார். அக்னி ஜுவாலை விட்டு எரியறது. அப்பொழுது இவள் தன்னுடைய கணவரை கடிந்து கொள்கிறாள். என்ன சுவாமி, பைத்தியகார்த்தனமாக இருக்கே, ஏதோ ஒரு வழி இல்லை, வசதி இல்லை, நம்ம உஞ்சி விருத்தி எடுத்தோம், தினசரி ஏதோ பண்ணினோம். அரசனாக நாம் போய் கேட்கல, அரசனாக உதவி பண்ணி நமக்கு உதவி பண்ணும்போது அதையும் தூக்கி இப்படி நெருப்பில் போட்டு விட்டீரே. முன்ன மாதிரி நல்ல உஞ்சி விருத்தி எடுத்தால்தான் உயர்வு என்று சொல்லி எல்லாரும் உஞ்சி விருத்தி எடுக்க ஆரம்பிச்சிட்டா எப்படி விவசாயம் எப்படி நடக்கும், வியாபாரம் எப்படி நடக்கும்? வேறு வழி இல்லாதப்போ நம்ம உஞ்சி விருத்தி எடுப்பதெல்லாம் சரிதான். ஆனால் வசதி இருக்கும்போது அதை அனுபவிக்காமல் இப்படி பைத்தியக்காரத்தனமாக இப்படி இருக்கீங்களே என்று நொந்து கொள்கிறாள். உடனே இவரும், என்னம்மா உனக்கு என்னிடம் இவ்வளோ தூரம் பழகியும் உனக்கு இந்த பக்குவம் வரவில்லையே என்று சத்தம் போடுறார். இந்த நிலைமையில் அவ கேட்குறா, சரி பகவான் மேலே பக்தி வச்சுக்க வேண்டியதான், அதுக்காக இருக்கிறதெல்லாம் நம்ம தூக்கி இப்படி அடுப்பில் போட்டு எரித்து விட்டு, ஒருத்தர் பிரியமாக கொடுத்துருக்கார் அதை போய் அடுப்பில் போட்டு நெரித்து விட்டு இப்படி பண்ணலாமா? இப்படிப்பட்ட செயலை எல்லாரும் பைத்தியம்ல சொல்லுவாங்க என்று கடிந்து கொள்கிறாள். இப்பொழுது மெல்ல மெல்ல இந்த செய்தி அரசனுடைய அரண்மனைக்கு போகிறது. உடனே அரசன் நேராக அந்த வீட்டுக்கு வருகிறார். வந்த உடனே அந்த ராமச்சந்திர பட்டர் அரசனை வரவேற்று உட்காந்து வைக்கிறார். அரசே, எதுக்காக வந்தீங்கன்னு. ஒன்றும் இல்லை குருவே, என்னுடைய மகாராணியை நானும் சேர்ந்து உங்களுடைய துணைவியாருக்கு விலை உயர்ந்த ஆபரணங்கள் பட்டு வஸ்திரங்கள்லாம் கொடுத்து விட்டேன். நீங்கள் மறுபடியும் நீங்களும் உங்களுடைய மனைவியும் பார்க்குறதுக்கு அதே புடவையை கட்டி கொண்டு அதே ஏழ்மை கோலத்தோடு அதே ஆடைகளோடு இருக்கீங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நீங்கள் அதெல்லாம் விரும்பலைன்னு கேள்விப்பட்டேன். அதனால் அதெல்லாம் கொடுத்துருங்க, வேறு யாருக்காவது கொடுத்துட்றேண்ணா என்று கேட்கிறார். இப்பொழுது அந்த பட்டருடைய மனைவி ராமச்சந்திர பட்டரை பார்க்குறா. பார்த்தீங்களா, இப்படி அதான் கேள்வி என்னன்னு பார்த்தா அந்த பார்வையில் என்னென்ன பைத்தியக்காரத்தனமாக எல்லாத்தையும் தூக்கி அடுப்பு நெருப்பில் போட்டு எரிச்சிட்டீங்களே. இப்போ அரசன் வந்து கேட்குறாரே, ஒன்று நாம் உபயோகப்படுத்தியிருக்கணும், ஆசை இல்லைன்னா உபயோகப்படுத்தவங்களுக்கு கொடுக்கணும், இல்லாவிட்டால் திரும்ப அரசன்ட்டையாவது கொடுத்துடணும், நீங்கள் யாருக்காவது கொடுங்கன்னு. இப்படி பைத்தியக்காரத்தனமாக நெருப்பில் போட்டு எரிச்சியிலே இப்போ அரசனுடைய கோபத்துக்கு ஆளாக போகிறீங்க பாருங்கன்னு ஒரு ஜாடையாக பார்க்கிறாள். உடனே ராமச்சந்திர பட்டர், அவ்வளோதானே சுவாமி, உங்கள் இது இன்னும் கொஞ்ச நேரத்தை தரேன்னு கண்ணை மூடிக்கொண்டு தியானம் செய்தபடி அந்த ஹோம அக்னியிலே மறுபடியும் நெய்யை வார்க்கிறார். ஹோம அக்னியானது கொழுந்து விட்டு எரிகிறது. எரிந்து ஒவ்வொரு சாமான்களாக அந்த ஹோம குண்டத்துக்கு வெளியில் விழருது. என்ன விழுது, அரசன் என்னென்ன கொடுத்தானோ அந்த பட்டு வஸ்திரத்துலேருந்து நகைகள்லேருந்து எல்லாம் திரும்ப அந்த ஹோம குண்டத்திலிருந்து நிரம்பி ஒவ்வொன்றாக வழிந்து கீழே விழுகிறது. பார்த்தா அரசன் கொடுத்த ஆபரணங்களை விட ஆடைகளை விட மிகவும் ஜொலிக்கக்கூடிய வகையில் இருக்குது. இவர் கண்ணை மூடிட்டு தியானம் பண்ணிக்கிட்டே ஹோமாக்னியை போட்டுட்டு இருக்கார். இவருக்கு ஒன்றும் தெரியலை எது நடக்குதுன்னு. பெருமாளை கண்ணை மூடிக்கொண்டு பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு ஹோமத்தில் அக்னியை நெய்யை சேர்த்து கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு தடவை நெய்யை விட விட ஒவ்வொன்றா அரசன் கொடுத்த ஒவ்வொரு சாமானாக அங்கே ஹோம குண்டத்துலேருந்து கீழே விழுகிறது. இவர் கண் விழிக்கிறார். விழித்த உடனே பார்த்தா அரசன் கையில் அத்தனை கொடுத்த அத்தனை குவியலும் இருக்குது. அவர் முகத்தில் புன்முறுவல் தவிர்ந்தது. உடனே அரசே, நீங்கள் கொடுத்த பொருள்களெல்லாம் இது வரைக்கும் எடுத்துக்குங்கோ அப்படிங்கிறார். உடனே அரசன் கண்களிலே ஆனந்த கண்ணீர். உடனே, குருதேவா, உங்களது பெருமையெல்லாம் அறியாமல் நான் ஏதேதோ சொல்லிவிட்டேன், என்னை மன்னிக்கணும். ஒரு முறை கொடுத்ததே நான் அரசன் திரும்ப வாங்கி கொள்ளக்கூடாது. எப்போவுமே அரசன்கிறவன் கொடுக்குறவனாக இருக்கணும், மக்கள்கிட்ட வந்து வாங்கிக்கூடியவனாக இருக்கக்கூடாது. வரி வாங்கிறது வேறு. அதனால் நான் உங்களிடம் கொடுத்தது நீங்களே யாருக்காவது தானம் பண்ணிவிடுங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த உங்களை நான் குருவாக அடைய கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி அரசன் அந்த ராமச்சந்திர பட்டரை வணங்கிவிட்டு செல்கிறான் என்ற அளவோடு இப்படிப்பட்ட மகான்களெல்லாம் நம்முடைய பூமியிலே வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நினைக்கும் பொழுது இவர்களுடைய சரிதங்கள் நமக்கு பெருமையையும் ஆச்சரியத்தையும் தருகின்றன. இந்த பூமி, அதான் பாரத பூமி பழம்பெரும் பூமியினர். இந்த பூமியில் எத்தனையோ மகான்கள், சாதாரண மனிதர்கள் கூட பெருமாள் பக்தியில் மகானாக உயர்ந்து மகான்களுடைய வரிசையில் இடம்பெற்றிருக்கிறார்கள் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவாணி இதாராய் பறையலொரும்பாவாய். எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றியலோரம்பாவை செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.